என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
சொன்ன வாக்க காப்பாத்தணும். நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா. இந்த பாரு 4 டிவி வச்சு நிக்கிறான் பாரு, என் தாலி இறக்கிறதுக்கு.
மானங்கட்ட பயல, ஏ மானங்கட்ட பயல, உனக்கு அறிவு இருக்கிற அறிவு, அறிவிட்ட பயல, செத்த பயல.
கவர்னரை திட்டக்கூடாது. அந்த மயராண்டி நீ கொடுத்த பேப்பரை ஒழுங்கா படிச்சிருந்தான்னா அவன் காலில் பூ போட்டு கையெடுத்து கும்பிட்டு அனுப்பிச்சிருப்பேன்.
பாத்தியா, இந்த ஆள் திட்டுன்னு கோவிச்சிட்டியே, இந்த ஆள் வயசு என்ன மயிர் கேக்குறான்.
அண்ணாமலைன்னு ஒருத்தன் தலைவரா இருக்கான். எச்ச சோறு அதை பாதியிலேயே ராஜினாமா பண்ணிட்டு ஓடி வந்த பொட்டை.
ஹலோ, என்ன கெட்ட வார்த்தையில பேசுறீங்க?
சார், நீங்க முடியதானே அப்படி சொன்னீங்க?
எஸ் எஸ்.
தமிழ்நாட்டுக்கு நீ தலைவர், நீ யாரை பாத்துரா பேசுற? அடங்கொம்மால.
என்னடா சொன்ன?
ஏண்டா பிரான்ஸ்ல தயாரிச்ச வாட்சை இந்தியால கையில கட்டியிருந்தா அது தேசபக்தியாடா? மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
இன்னொருத்தர் இருக்கான் பாரு, அவன் பேர் என்ன? இந்த மாதிரி ஒரு மந்திரி இருக்கானே, செல்லூர் ராஜு. அவனை அமெரிக்கால கூப்பிடுறாங்களா அவனை?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
தண்ணி ஆவியா போறதை எப்படி கட்டுப்படுத்துறதுன்ட்டு. மானங்கட்டம் கக்கால டேய்.
நீ பொத்திட்டு உட்கார்ற. அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய. உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடிய. நம்ம தக்க இல்ல தர்மாக்கோல், அதை வச்சு இந்த வகால வழி மூடுறான். இவன் மூடிட்டு இப்படி திரும்புறான், அந்த தர்மாக்கோல்லாம் இவன் சூத்துலயே அடிக்குது.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட கூட்டி சேர வைக்க?
ஆதார் கார்டையும் பேன் கார்டுக்கும் கல்யாணம் பண்ணி வை. சரி, நீ சொல்ற எல்லாத்தையும் நான் சொருவுறேன், எனக்கு நீ என்ன சொருவுற?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அரவக்குறிச்சியில பொம்பளைங்க செருப்பால் அடிச்ச பையன் கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போய் பிகரல் நோட்டம் விட்டான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
லவடைக்கா பால் போட்ட அடங்கொம்மால.
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது.
ஆம்பளையா பிறந்த ஆண்மை இருக்கணுமா இல்லையா சார்?
ரொம்ப சொல்லிக்கிட்டே கேட்கல, அறிவு கட்ட வேணாம்.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
எச் ராஜான்னு ஒருத்தங்கிறான், பக்கத்துக்காரனுக்கு பிறந்தவன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
நேற்று லெனின் சிலை, இன்று பெரியார் சிலை. நீ இடிச்சுதான் பாரு, பொட்டையை நசுக்கி சூப்பு வைக்கிறோமா இல்லையா பாரு.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.